நம்முறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராமாயணம் கதை சொல்லி போட்டுல நான்காவது தலைப்பு, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இதுல இரண்டாவது வரிகள் தான் நம்மளுடைய தலைப்பு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஜெய் ஸ்ரீராம். ராமாயணத்துல தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை இருக்கு. மூன்று தந்தை அவங்களுக்கு மகனுக்குரிய உறவு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து தசரத மன்னன், ராமர் இவங்களுடைய உறவு. இன்னொரு தசரத மன்னர் சொல்ற எடுத்துக்காட்டான பகீரதன் அவங்க தந்தைக்கு இடையில இருக்க உறவு. மூன்றாவது வந்து ராவணன் அவங்க மகனுக்கு இருக்க உறவு. இந்த மூணு விஷயத்திலுமே வந்து தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. மூணுலையுமே அவங்க அப்பா சொல்றத அவங்க மகன்கள் வந்து எந்த விதமான மறுப்புமே சொல்லாம அப்படியே கடைபிடிச்சு நடந்திருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் இதை பார்த்துருவோம். தசரத மன்னனுக்கும் ராமருக்கும் இருக்கிற அந்த உறவை என்னன்னு பார்த்துருவோம். ராமர் வந்து ஃபர்ஸ்ட் குருகுலத்துக்கு படிக்க போ அப்படின்னு சொல்லி தசரத மன்னன் சொன்னவொடனே எந்த விதமான மறுப்புமே தெரிவிக்காம குருகுலத்துக்கு கல்வி கற்றுக்க போயிருக்காரு. இது வந்து முதல் இன்ஸ்டன்ஸ். இப்போ ராமர் இரண்டாவதா தசரத மன்னன் சொன்னதை என்ன கேட்டு நடந்தான்னு பாத்தீங்கன்னா, விஸ்வாமித்திர முனிவர் கூட வேள்விக்கு போ அப்படின்னு சொல்லி தசரத மன்னன் சொன்னோடனே அதுக்கும் மறுப்பு தெரிவிக்காம அவர் கூட வேள்விக்கு போயிருக்காரு. இப்போ முக்கியமானது மூன்றாவது தருணம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ராமர் தசரத மன்னன் சொல்லி தான் அயோத்தி நாட்டை மன்னரா இருந்து ஏத்துக்கிட்டு முடிசூட்டுறதுக்கு ஒத்துக்கிறாரு. அடுத்து அவர் முடிசூட்டிக்கு போற முந்தின நாள் கைகேயி அவர்கள், அதாவது தசரத மன்னனுடைய மூன்றாவது மனைவியான கைகேயி அவங்களுக்கு இவர் இரண்டு வரங்கள் கொடுத்திருக்காரு. அந்த இரண்டு வரத்தையும் அவங்க ராமர் முடிசூட்டிக்கு போற இரண்டாவது நாள் முந்தின நாள் தான் அந்த வரத்தை கேட்டு, முதல் வரம் என்னன்னு பார்த்தா தசரத மன்னனுடைய இன்னொரு மகனான பரதன் ராமருக்கு பதிலாக அயோத்தி நகரத்தை ஆளணும்னு சொல்லி ஒரு வரம் கேட்கிறாங்க. இரண்டாவதா ராமர் வந்து 14 வருடங்கள் வனவாசம் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இரண்டு வரங்களை கேட்கிறாங்க. ஏற்கனவே வரங்கள் அளித்ததுனால அதை மறுப்பு தெரிவிக்க முடியாம தசரத மன்னனும் கைகேயி சொன்னதுக்கு ஒத்துக்கிறாரு. இப்போ முடிசூட்டுக்கு போற அந்த நாள் வந்துருது. ராமர் அயோத்தி நகரத்துக்கு மன்னரா முடிசூட்டுக்கு போற அந்த நாள் வருது. அப்போ ராமரை கைகேயி கூப்பிட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கோயிலுக்கு போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்த ராமர் கூப்பிட்டு விட்டவொடனே கைகேயி அன்னையை பார்க்க போறாங்க. அப்ப கைகேயி என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய அப்பா சொன்ன இரண்டு கட்டளை உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி நான் இப்ப சொன்ன ரெண்டு கட்டளையுமே சொல்றாங்க. இரண்டுக்குமே வந்து ராமர் எந்த விதமான மறுப்புமே தெரிவிக்காம, மனசுல எந்த விதமான சலனமே இல்லாம பரதன் முடிசூட்டிக்க போகணும்னு சொல்லி அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது பரதனுக்கு அதுக்கான எல்லா தகுதியுமே இருக்கு, அதனால நான் அவரை வந்து முடிசூட்டி மன்னராக எனக்கு எந்த விதமான ஆட்சி வேணுமே இல்லைன்னு அதுக்கு மனப்பூர்வமா ஒத்துக்கிறாரு. அடுத்து இரண்டாவதா தான் 14 வருடங்கள் வனவாசம் போயிட்டு வரணும் அப்படின்னு தந்தை சொன்னாங்கன்னு சொல்றதுக்கும் எந்த விதமான மறுப்புமே தெரிவிக்காம அதுக்கும் ஒத்துக்கிறாரு. இது ரெண்டு விஷயமே வந்து அவர் தந்தை சொல்லுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து எப்படி கடைபிடிக்கிறாருன்றதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அது இல்லாம இனிஷியலா வந்து ராமரை முடிசூட்டிக்குங்க, அயோத்திக்கு முடிசூட்டி மன்னரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தசரத மன்னன் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி தான் சொல்றாரு. அதுதான் நான் இன்னொன்னு சொன்ன அந்த இது, அது என்னன்னா, பகீரதர் அப்படின்றவர் தன்னுடைய தந்தை அவருடைய சொல்மிக்க மந்திரம் என்றதை நிரூபிக்கிற மாதிரி அவங்களுடைய 60,000 முன்னோர்கள் வந்து ஒரு சாபம் பெற்றிருக்காங்க ஒரு முனிவர்கிட்ட. அந்த சாபத்தை நிவர்த்தி பண்றதுக்கு சிவன்கிட்ட தவம் இருந்து அந்த வரம் பெற்று தன்னுடைய தந்தைக்காக கங்கை நதியவே இந்த பூமியில வந்து பாய வச்சிருக்காரு அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி தான் ராமர்கிட்ட நீ வந்து இந்த நாட்டுக்கு முடிசூட்டிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இது இரண்டாவது. அடுத்து லாஸ்டா நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ராவணனும் அவங்க மகன்களும் தான். இந்த இதுலயும் பாத்தீங்கன்னா ராவணன் என்ன சொல்றாரோ அதை எந்த விதமான மறுப்புமே தெரிவிக்காம அவங்க மகன்கள் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த மூணுல இருந்து நம்ம ராமாயணத்துல தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு விஷயம் என்னன்னா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்றது. நன்றி.